நாங்கள் கேட்கும் போதெல்லாம் மீண்டும் இப்படியே எங்களுக்கு சிறந்த ஒரு பங்களிப்பை கொடுக்க வேண்டும், இதை விட இரட்டிப்பாக மீண்டும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஃபைனலுங்க. ரெண்டு குவார்ட்டர் நடக்கும், ஒரு செமி, ஒரு ஃபைனல். ஸோ இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா A to Z வண்டிக்காரன் கொட்டாய் விசஸ் Magic moment. 6 over கொடுத்துருக்காங்க.
மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும்
Magic moment toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டுமே ஒரு தரமான டீமுங்க. ரொம்ப வெறித்தனமாக போகுங்க அந்த மேட்ச்சு, சரியான இன்ட்ரெஸ்ட்டாக போகுங்க.
கொடுக்குமாறு என்ற நம்பிக்கையுடன்
A to Z batting வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கோவிந்த், நான் ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபு வந்திருக்காரு. முதல் ஓவர் முதல் பந்து, ஃபஸ்ட்டு பாலே ஒரு லெக் பை, பேக்கில் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஹைட்டு போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து, ஆனால்
ஆனால் அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க.
கேட்ச்க்கான வாய்ப்பு இல்லை.
அங்கே 2 ரன்னுங்க.
2 ரன்களை மட்டும்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக போயிட்டு இருக்காங்க. Good fielding, run out chance. பிடிச்சு அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாறி இருக்குங்க. குயிக்கராக ஒரு சிங்கிள் எடுக்கிறாங்க. இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்டுக்கு வந்தார், நல்ல இடத்துல போட்டாருங்க. டாட் பாலுங்க. இந்த பால் டாஸ் பாலை ஆஃப் திசையில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி தாங்க. குட் ஷாட்டுங்க அரவிந்த் பேட்ல இருந்து ஒரு பவுண்ட்ரிங்க. இந்த பால் ஹைட் ஏற்றிருக்காருங்க. எங்கே சர்க்கிளில் வச்சு முடிச்சிருக்காங்க. குட் பவுலிங் ஃபார் பிரபுங்க. விக்கெட்டாகி வெளியேறாரு அரவிந்த்.
எங்களுக்கு ரூபாய்
ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 8 ரன் அடிச்சிருக்காங்க A to Z வண்டிக்காரன் கொட்டாய். ஸோ ரெண்டாவது ஓவர் பார்த்தீங்கன்னா இளையராஜா போட வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால். ஃபஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இல்லைங்க, ஆளே இல்லாத இடத்துல விழுந்திருக்குங்க. அங்கே கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க கோவிந்த், நல்லா அடித்தாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இரண்டாவது பந்தை அக்ராஸ் கொடுத்தாருங்க. ஸ்ட்ரெயிட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக பெரிய ஷாட்டாக மாறி இருக்கும். ஒரு டாட் பாலுங்க. பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பு பக்கத்தில் நிற்கிறாருங்க. கொஞ்சம் இல்லைன்னா போல்ட்டை டச் பண்ணிடுவார், அந்த மாரி நின்றுட்டு இருக்காரு. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார். அங்கே ஃபீல்டர் குட் ஃபீல்டிங். அங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. குயிக்கராக ஓடி எடுக்கிறாங்க. நியூ பேட்ஸ்மேன் நான் ஸ்ட்ரைக்கில் இந்த ஸ்ட்ரைக்கில் தஸ்தகீர். ஓ, குத்தன இடத்துல இருந்து ஸ்லோவாக வந்துச்சுங்க. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே கவர்ஸில் போயிட்டு இருங்க. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி தாங்க. குட் ஷாட்டுங்க தஸ்தகீர் பேட்ல இருந்து. நல்லது ஒரு அடி, ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார். தரையோட தரையா ஃபீல்டரால் பிடிக்க முடியலைங்க. அகெயின் ஒரு பவுண்ட்ரிங்க. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க தஸ்தகீர் பேட்ல இருந்து. ஓவர். 2 ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க A to Z வண்டிக்காரன் கொட்டாய்.
மூணாவது ஓவர் அகைன் பிரபு வந்திருக்காரு. ஒரு டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க ப்ரோ.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு, ஆனால்
ஸோ கார்டு எல்லாமே கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க.
ஒரு ரன் மட்டும்.
ஸோ அவருக்கு மேலே விழுந்துச்சானான்னு சொல்லிட்டு தெரில, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு லெக் பையில் ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு லென்த்தில் போட்டுருக்காருங்க பிரபு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அடித்தார் முற்பட்டார், ஆனால் அது டாட் பால்.
இவர் ஓவரை அடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க பேட்ஸ்மேன்லாம். இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு, நல்ல ஒரு வேரியேஷனில் போட்டாருங்க பிரபு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அடிக்க முற்பட்டார், ஆனால் அது Dot ball.
Dot ball. இந்த பாலும் சரியாக கனெக்ட் ஆகலை.
மீண்டும் ஒரு நல்ல டெலிவரி, லெக் திசையில் அடிக்க முற்பட்டு
அங்கே ஃபீல்டர் இருக்கார், குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, சரியாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஒரு பந்து வீச்சு சிறந்த ஒரு ஃபீல்டிங்கும் கூட ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
பவுலர் கையிலே போய் சிக்கிருக்கு. டாட் பாலுங்க. நல்லா போட்டு இருக்காருங்க பிரபு, எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம. ஒரு டாஸ் பாலே மிஸ் பண்ணியிருக்காருங்க.
மீண்டும் ஒரு
அகைன் இங்கவே சர்க்கிள்லே கிடக்குங்க பாலு. ஒரு சிங்கிள்ங்க.
ஒரு ரன் மட்டும்.
தப்பான பால் வந்தால் கண்டிப்பாக ஃபனிஷ் பண்ணோம். ஸோ விட்டு இருக்காரு. 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 24 ரன் அடிச்சிருக்காங்க. A to Z வண்டிக்காரன் கொட்டாய் ஒரு விக்கெட்டை இழந்து நாலாவது ஓவர் போட சின்னசாமி வந்திருக்காரு.
பந்து வீச்சும் சிறப்பு.
ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். ஃபஸ்ட்டு பாலு சரியான ஒரு லைனில் போட்டாருங்க, அடிக்கவே முடியலங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. அங்கே பிரபு இருக்காருங்க, குட் ஃபீல்டிங்.
செய்யப்பட்டு
ஸோ இங்கே சிங்கிள். இங்கே நல்லா லைனில் போட்டாருங்க சின்னசாமி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க. சாரி, ஓடி தான் எடுக்கணும். ஸோ கல்லை தாண்டல. ஸோ 2 ரன்னுங்க. சாரி, ஓடி எடுக்கப்பட்ட 3. இந்த பால் அடிச்சிருக்காருங்க அங்கே எக்ஸ்ட்ரா கவர் திசையில். குட் டேக்குனுங்க அங்கே சின்னசாமி.
கேட்ச் பிடித்துள்ளார். இந்த முறையில்
சரியான ஒரு பவுலிங்க, விக்கெட்டாகி வெளியேறாருங்க தஸ்தகீர். நியூ பேட்ஸ்மேன் முரளி இறங்கியிருக்காரு. ஓ, டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக அடிச்சிருந்தா எங்கேயோ போயிருக்கோம். நிறைய டாஸ் பால்லாம் மிஸ் பண்ணுறாங்க. ஒரு சிங்கிள்ங்க பைஸில்.
ஒரு ரன்.
இந்த பால் லெக் பைங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஸோ அங்கே அடித்தா ரன் அவுட் சான்ஸ் மாறும்.
ரன் அவுட்டுக்கான முயற்சியும் கூட, ஆனா
அங்கேயும் அடிக்கலைங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. அட்டா அட்டா அட்டா, என்ன பவுலிங்க சின்னசாமி, குட் பவுலிங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம பேட்ஸ்மேனாகவே வந்து அடிக்க முடியாமல் பண்ணுறாருங்க. 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. 30 ரன்னுங்க A to Z. அஞ்சாவது ஓவர் ஃபஸ்ட் பால்.
லெக்குகளை கேட்சுக்கான வாய்ப்பு.
சூப்பர் கேட்சுங்க பிரபு.
சந்தோஷ் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
சந்தோஷ் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. கோவிந்த் விக்கெட் ஆகி வெளியேறாரு. நியூ பேட்ஸ்மேன் வினோ வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் அகெயின் ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு.
பெருங்க.
சரியான ஒரு ஆறை வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு எஃபெக்ட்டுங்க அங்கே பிரபு. ஸோ 2 ரன் ஓடி இருக்காங்க. மூணாவது ரன். எஸ், 3 ரன் ஓடி எடுக்கிறாங்க.
மூன்று ஓட்டங்கள்.
ஸோ அந்த பால் பார்த்தீங்கன்னா 3 ரன் கொடுத்துருக்காங்க. இந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரன். இந்த பால் நல்ல ஒரு இடத்துல போடுறாருங்க. டாட் பாலுங்க. இந்த பாலும் அதே இடத்துல போட்டு நல்ல ஒரு வேரியேஷன் போடுறாருங்க.
மீண்டும் டாட் பால். மீண்டும் மீண்டும் சிறப்பான பந்து வீச்சு.
2 பால் டாட்டா போட்டு இருக்காருங்க. இந்த பால் கீழே வந்துச்சுங்க. கண்டிப்பாக அது பெரிய ஷாட்டுக்கு போக முடியாது. அவங்க 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்களா? இல்லைங்க, ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
5 ஓவரின் முடிவில்
35 ரன் அடிச்சிருக்காங்க A to Z. இன்னும் ஒரு ஓவர் இருக்குது. பெரிய ஷாட்லாம் வந்தால் நல்லா இருக்குங்க.
ரமேஷ் அவர்களை வருக வருக
கடைசி ஓவர் முதல் பந்து அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையா.
பந்து
குட் ஃபீல்டிங். ரன் அவுட் சான்ஸா?
அங்கே ஒரு முறையீடு.
இங்கே விக்கெட் கொடுத்துருக்காருங்க.
ரன் அவுட் முறையில்
ஒரு ரன் அவுட்டுங்க. இந்த பால் டாஸ் பாலை விட்டுருக்காருங்க.
வீசப்பட்ட பந்து வாங்கி ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஒரு நிறைய ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் இருக்காருங்க.
இரண்டா?
2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்களா? இல்லைங்க, 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அங்கே
எத்தனை? 2 ரன்கள்.
2 ரன்னுங்க.
2 ரன்கள்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. அகேன் தரையோட தரையா.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே குட் ஃபீல்டிங்க. இங்கே ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து. அந்த பாலை மீட் பண்ண அஜித் களம் இறங்கியிருக்காரு. இந்த பால் ரன் அவுட்டுங்க.
வீசப்பட்ட பந்து. இப்பந்திற்கு எத்தனை? மீண்டும் ஒரு ரன் அவுட் வாய்ப்பு.
லாஸ்ட் பாலையும் விக்கெட்டாக முடிக்கிறாங்க.
ரன் அவுட் முறையில்
மேஜிக் மூமெண்ட் ஓவருங்க. 39 ரன் அடிச்சிருக்காங்க A to Z.
ஓவர்களை
40 run target for
ரூபாய் சம்பந்தப்பட்ட
40 run target for Magic Moment. Second half start ஆயிடுச்சு.
பேட்டா
மேஜிக் மூமெண்ட் அணிக்காக பிரபு ஸ்ட்ரைக்கில், பவுலர் பார்த்தீங்கன்னா அரவிந்த்.
தண்ணி எடுத்துவாங்கப்பா.
முதல் பந்து, முதல் பாலே ஒரு லெக் பைங்க. Run out chance.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து கால் பகுதியில் எங்க ரன் அவுட் வாய்ப்பு.
ஓ, டைரெக்டாக அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஒரு சிங்கிள்ங்க. நியூ பேட்ஸ்மேன் லோகு நான் ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைக்கில் வராரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன்.
ஒரு டிஃபென்ஸ் மைண்டுக்கு போயிருக்காரு. அங்கே அவர் லெக் அம்பேருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து இடையில மட்டும் ஒரு ரன் மட்டும்.
ஸோ ஒரு ஃபீல்டரில் லெக் அம்பேர். ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் குறுக்க கொடுத்தாரு. அகெயின் ஒரு லெக் பை, அகெயின் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு பேக் திசையில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு
2 ரன்னுங்க. இந்த பால் அம்பையர் சிக்னல் டாட்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து இப்பந்திற்கு
இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
பெரிய ஷாட்டுக்கே வந்து அவங்க போகல. ஸோ ரன் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கீழே தட்டி விளாட்றாங்க.
ஒரு ரன் மட்டும்.
ஓவர் 6 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு ஓவருக்கு. Magic moment. ரெண்டாவது ஓவர் அஜித் போட வந்திருக்கார். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு
அங்கே ஃபீல்டர் இருக்கார். Good fielding. ஒரு சிங்கிள் மட்டுங்க.
ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஸோ அது எட்ஜு பட்டு போய் பின்னாடி கொல்லியில் உழுது.
ஒரு ரன்.
ஒரு சிங்கிள்ங்க. இந்த பாலை அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் வாய்ப்பு.
ஹைட்டு போயிருக்கு. ஆனால் டிஸ்டன்ஸ் போல் கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்கனுங்க. அங்கே ஆளை நிற்க வச்சு போட்டு இருக்காருங்க அஜித்.
கேட்ச் முறையில் தொடக்க மட்டை வீச்சாளர் பிரபு வெளியேறுகிறார்.
விக்கெட்டாகி வெளியேறாருங்க பிரபு. லெஃப்ட் பேட்ஸ்மேன் ரைட்டாக திரும்பி அடிக்க பார்த்தாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
இந்த பால் டாட் பாலுங்க. இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அம்பையர் சிக்னல் ஒயிடுங்க.
அகலப்பந்து.
இந்த பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். கண்டிப்பாக ஒரு டாட் பாலுங்க. நல்லா போடுறாருங்க அஜித். இந்த பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
கேட்ச் வாய்ப்பு.
இங்கே பத்து சூப்பராக பிடிச்சிருக்காருங்க கேட்சை. கரெக்டாக சரியான பவுலிங்க அங்கே அஜித்.
விக்கெட்டை பறிகொடுக்கிறார்.
விக்கெட்டாகி வெளியேறாருங்க. வந்தார் சென்றார். 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 9 ரன்னுங்க.
சிறப்பான பந்து வீச்சை மேற்கொண்டு வருகின்றனர்.
பவர் பிளே ஓவரை நல்லா போட்டுருக்காங்க. A to Z.
தயார் நிலையில் அரவிந்த்
Third over Aravind போட வந்தார். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாப் வச்சுங்க. ஸோ சூப்பராக பிடிச்சிருக்காருங்க வினோ.
தணிகவேல் அரவிந்த்
ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட்டாகி வெளியேறாருங்க. நல்லா போடுறாருங்க அரவிந்த்.
500 வழங்குபவர் தனி
சூப்பர் பவுலிங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. பஸ்ட் டிஃபென்ஸ் ஷாட்டு ஓட்டு இருக்காருங்க. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மதி.
சாமண்டப்படி அவர்களை வருக.
ஓ நல்லா போட்டாருங்க. ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு ஒரு ரன் மட்டுமே.
அங்கே முரளி இருக்காரு. குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு கட்டர் வேரியேஷனில் போட்டாருங்க அரவிந்த்.
சிறப்பான பந்து வீச்சு டாட் பால்.
ஒரு டாட் பால். இந்த பாலும் பெரிய ஷாட் இல்லைங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
சர்க்கிள்லே கிடக்கு. ஒரு சிங்கிள். பெரிய ஷாட் கொடுக்காம போட்டு இருக்காரு அரவிந்த்.
இந்த பால் வளைச்சி அடிச்சிருக்காரு. அது எவ்வளோ தூரம் போனாலும் 2 ரன்னுங்க.
கிரிக்கெட் சார்பாக வரவேற்பு.
ஓவருங்க. 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சிருக்காங்க.
14 சிறப்பான பந்து வீச்சு.
மேஜிக் மூமெண்ட்.
3 ஓவர்களை
நாலாவது ஓவர் போட பத்து வந்திருக்காரு.
10
18க்கு 26 அடிக்கணுங்க. ஓ, வைடு பாலை விரட்டி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட
அங்கே ஓடி தாங்க எடுக்க பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா. ஸோ அங்கே பவுண்ட்ரிங்க.
4. அங்க ஒரு சிறு தடுமாட்டம், ஃபீல்டிங்கில் சிறு தவறுதலால் 4 ரன்கள் பெறுகிறது மேஜிக் மூமெண்ட்.
ஸோ உருண்டுட்டே ஒரு 100 பிச்சில் போய் பவுண்ட்ரியாக மாறி இருக்குங்க. இந்த பால் நல்ல லைனில் போட்டாருங்க. டாட்டுங்க.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
இந்த பாலும் சரியான உள்ள குத்தி வெளியே திருப்புறாருங்க. பத்து.
சிறப்பான பந்து வீச்சு.
இந்த பால் எங்கே போனாலும் ஸ்டெப் அவுட்டே வச்சாலும் என் இடத்துல போடுவேன்ற மாதிரி போட்டுன்னு இருக்காருங்க.
3 பந்துகளை சிறப்பான முறையில் டாட்டாக வீசியுள்ளார்.
பத்து. டாட் டாட் டாட்னு போட்டு இருக்காருங்க. முதல் பந்து பவுண்ட்ரி. அதாவது அவர் மிஸ்டேக் இல்லை, ஃபீல்டிங் மிஸ்டேக் தான். அவர் கரெக்டான இடத்துல தான் போட்டு இருக்காரு. இந்த பால் லெஃப்டில் திரும்பினாருங்க.
சிறப்பாக இடது பக்கமாக திரும்பி ஓடுகளை சேர்க்கும் முயற்சி எந்த பலனும் இல்லை.
நான் என் இடம் மாற்ற மாட்டேன், அப்படி தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி போட்டுன்னு இருக்காருங்க.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பத்து. இந்த பாலும் அருமையான லைனுங்க.
மிகவும் சிறப்பான பந்து வீச்சுங்க.
5 பாலுமே டாட்டாவே வீசியிருக்காருங்க. அந்த பவுண்ட்ரி மட்டும் இல்லைன்னா மெய்டன் ஓவர் போட்டு இருப்பாருங்க. பத்து.
மீதமுள்ள 21 ரன்கள்
4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 18 ரன்னுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரன்னு கம்மி ஸ்கோர் இருந்தாலும் அந்த அளவுக்கு பவுலிங்கும் போட்டு இருக்காங்க.
எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரியான பவுலிங்காக போயிட்டு இருக்குங்க. மேட்ச் ஃப்ரெஷராக போயிட்டு இருக்குங்க. அஞ்சாவது ஓவர் நவீன் போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் என்னங்க ஒரு எட்ஜு மாரி இருந்துச்சுங்க. ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. கரெக்டாக அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக மாறி இருக்குங்க. ஒரு சிங்கிள்.
சிறப்பு.
இன்னும் பார்த்தீங்கன்னா 11 பாலுக்கு 20 அடிக்கணுங்க.
இந்த மேடையின் அருகாமையில்
சூப்பர் லைனில் போட்டு இருக்காருங்க நவீன். ஒரு டாட் பாலுங்க.
பந்து வீச்சு வருகின்றனர் A2Z அணியினர்.
இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா match ஓவருங்க. கரெக்டாக போட்டுன்னு இருக்காரு. ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஒரு லீடிங் எட்ஜு இருக்குது.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து கேட்ச் ஆயிடுச்சு.
கீப்பரே போயிருக்காரு. குட் டேக்கனுங்க அங்கே.
கீப்பர் கேட்ச் முறையில் மட்டை வீச்சாளர் அவுட் வெளியேறுகிறார்.
சூப்பர் பவுலிங்க நவீன்.
சிறப்பான பந்து வீச்சு நவீன்
விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காங்க. நிறைய பேட்ஸ்மேன் விக்கெட் ஆகி போயிட்டு இருக்காங்க.
தன் அணிக்காக ஒரு விக்கெட்டை வீழ்த்தி கொடுத்துள்ளார்.
லோ ஸ்கோருக்கே வந்து நல்லா போட்டுன்னு இருக்காங்க. A to Z.
செய்து கொண்டுள்ளார் Nanban Tamil.
நன்றி ப்ரோ. இந்த பால் எட்ஜு பட்டு கீப்பர் கைக்கே சிக்கிருக்குங்க.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து
ஒரு டாட் பாலுங்க. நல்லா போட்டுன்னு இருக்காருங்க நவீன்.
இருக்கிற ரன்.
இந்த பாலும் அருமையான லென்த்லேயும் இடத்துலையும் போட்டுன்னு இருக்காருங்க நவீன்.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலுங்க.
அகேன் ஒரு நல்ல டெலிவரிங்க.
பந்து
அகேன் ஒரு டாட் பாலுங்க. ஓவர்.
ball dot ball dot ball.
Match ஓவரை நல்லா போட்டு முடிச்சிருக்காருங்க நவீன்.
Naveen
ஒரே ரனில் போட்டு இருக்காருங்க நவீன்.
19 ரன்கள் மட்டுமே.
5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 19 ரன்னுங்க.
மீதமுள்ள 6 பந்துகளில் 20. மேஜிக் மூமெண்ட் அணியினர்.
6க்கு 21. 6க்கு 21. முதல் பந்து மிகப்பெரிய ஒரு ஆறா மாறுமா?
அடிக்கப்பட்ட பந்தை
எஸ், ஆறுங்க.
மிகவும் தூரமாக அடித்துள்ளார் மட்டை வீச்சாளர்.
மதி பேட்ல இருந்து மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. இந்த பால்ல இருந்து அப்படியே அவங்க சைடில் மேஜிக் மூமெண்ட் சைடில் திருப்புவாரா மதி, பார்க்கலாம்.
சிறப்பான 15 ரன்களை அடிக்க வேண்டும். ஓவர்களை சிறந்த முறையில்
ரெண்டாவது பந்து, இதையும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. 2 ரன்னாக மாற்றுவாங்களா?
அங்கே ஒரு எத்தனை ரன்கள்?
எஸ், அங்கே மிஸ்ஃபீல்ட். அங்கே ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
2 ரன்களா? ஒரு ரன் அவுட்.
இருந்தாலும் பெரிய சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் மதி உள்ளே நிற்கிறாரு. மேட்சை மாற்றுவாரா? இந்த பால் அடிச்சாருங்க. எங்கெங்க போகுது பாலு? தென்னங்குழிக்கே போயிடுச்சுங்க. வேற மாதிரிங்க மதி மேட்சை மாற்றிட்டு இருக்காருங்க.
அணிக்காக இரண்டாவது சிக்ஸரை அடித்து 1 ரன்கள்
இன்னும் பார்த்தீங்கன்னா 3க்கு 8ங்க.
யார் நிலையில் உள்ளார்?
3க்கு 8 என்ற நிலைமையில கோவிந்த் வந்திருக்காரு. ஒய்டுங்க. ஸோ பவுலர் ப்ரெஷரில் இருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3க்கு 7ஆக மாறுதுங்க.
7 போவதும் பந்து வீச்சாளர்
இந்த பால்
சிறப்பாக வீசப்பட்ட
விக்கெட் விக்கெட் ஓகே கொடுத்தாச்சு.
விக்கெட்டுங்க. ஸோ 2க்கு 7ங்க. அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே
தடுத்தாச்சு விடுப்பா.
4 ரன்களை பெறுமா?
போட்டுருப்போம்.
அஜித் நல்லாங்க ஃபீல்டிங் பண்ணியிருக்காருங்க. இங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
வேண்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 1க்கு 6ஆக மாறுது.
ஓவர் போட்டு வெளியே வந்து வேண்டாம்.
1க்கு 6ங்க. எந்த சைடு மேட்ச் மாறும்? போல்ட்டை பிடுங்கியிருக்காருங்க கோவிந்த். So match win by A to ஜட்டுங்க. ஃப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டு முடிக்கிறாங்க A to Z வண்டிக்காரன் கொட்டாய். ஸோ செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்கங்க.